வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங், நல்ல விஷயங்களை புதுசு புதுசாக கற்றுக்கிறது அப்படி என்கிற தலைப்பில் இப்போ நான் சமீபத்தில் வலைதளங்களில் படித்த ஒரு சின்ன பதிவு, ஆனால் ரொம்ப பெரிய மாற்றங்களை உருவாக்கும்ங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் அந்த பதிவை அப்படியே சொல்கிறேன். தென்கொரியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு 10 மணி நேர விமான பயணத்தின் போது விமானத்தில் இருந்த 200க்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு ஒரு பெண், அதாவது ஒரு தாய், ஒரு எழுந்திரிச்சு சின்னதாக, அதாவது இந்த நம்ம ஊரில் சுருக்கு பை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு பையை கொடுத்தார் எல்லாருக்கும் கிஃப்ட் மாதிரி. அந்த பையில் ஒரு சாக்லேட், அது இல்லாமல் ஒரு இயர் ப்ளக்கு, காதில் சொருவிக்குவாங்கல்ல இந்த சத்தம்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு இயர் ப்ளக்கு, இது ரெண்டும் இருந்தன. கூடுதலாக அந்த பையில் ஒரு சின்ன மெசேஜ் எழுதி ஒரு பேப்பர் இருந்தது, பிரிண்ட் பண்ணி. அந்த பேப்பரில் என்ன இருந்ததுங்கிறத அப்படியே சொல்கிறேன். எனக்கு 4 மாதங்கள் ஆகின்றன. இன்று நான் என் அம்மா மற்றும் பாட்டியுடன் அமெரிக்காவிற்கு பயணம் செய்கிறேன். சற்று பயந்து இந்த பிரயாணம் மேற்கொள்கிறேன். ஏனென்றால் இதுவே என் முதல் விமான பயணம். நான் அழுவதும் அதனால் உங்களுக்கு தொந்தரவு ஆவதும் சகஜம்தான். முடிந்தவரை அமைதியாக இருக்க முயற்சிக்கிறேன். ஆனால் என்னால் நிச்சயமாக அழாமல் இருப்பேன் என்று உறுதி கூற முடியாது. என் அழுகை சத்தம் மிக அதிகமாக இருந்தால் இந்த இயர்பிளக்கை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் பயணம் சிறக்க என் வாழ்த்துக்கள் என்று சொல்லி அந்த பேப்பரில் எழுதியிருந்தது. இதை படித்தோன்னே எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். என்ன ஒரு அருமையான ஒரு முன் யோசனை. மற்றவங்களோட கஷ்டத்தை குறைப்பதற்கு நாம் ஏதாவது செய்யணும். நான் தான் டிக்கெட் எடுத்துட்டேனே, காசு கொடுத்துட்டேனே இன்னும் பயணம் போகாமல் மற்றவங்களோட அமைதி, மற்றவங்களோட சுதந்திரத்துக்கு இந்த பெண்மணி செய்த அந்த சிறப்பான செயல் அப்படியே என்ன ஒரு 2 minutes எப்படி இருந்திருக்கும் அந்த சீன் ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே நின்று யோசிக்க வச்சுது. இன்னும் சொல்லப்போனால் இப்படி ஒரு தாயை பெற்ற அந்த குழந்தை கண்டிப்பாக அன்பால் அரவணைக்கப்பட்டிருக்கும். அந்த 10 மணி நேரமும் ரொம்ப அமைதியாக பயணம் செஞ்சுருக்குங்கிறது என்னோட கண்டிப்பான அசைக்க முடியாத நம்பிக்கை. இதே நேரத்தில் ஜஸ்ட்டு நீங்கள் நம்ம ஊரில் ஒரு பஸ் பயணத்தையோ சில ரயில் பயணத்தையோ ஈவன் விமான பயணத்தையோ நினச்சி பாருங்கள். அவங்க அவங்க தான் தன் சுகம், மற்றவன் எப்படியோ போட்டோங்கிற அந்த உடல் மொழியோடு இயங்குவதை நம்ம பார்க்கலாம். இன்னும் குறிப்பாக இந்த பஸ்ஸிலலாம் ட்ராவல் பண்ணும்போது ஒரு சைனா மொபைலில் சவுண்டாக வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிறவன் பண்ணுற அட்டூழியத்தெல்லாம் பார்த்தோம்னா கக்கரே பக்கரேன்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் தனி மனித சுதந்திரம், மற்றவர்களுக்கு நாம் தொல்லை கொடுக்கக்கூடாது. எந்த விதத்திலையுமே மனதாலோ உடலாலோ அவங்க நம்மளால் கஷ்டப்படக்கூடாதுங்கிறது எப்போ உங்கள் சிந்தனையில் வருதோ அப்போவே நீங்கள் உயர்ந்த மனிதனாக மாறிவிடுகிறீர்கள். ஸோ இந்த பதிவு பலருக்கு பாடமாக அமைய வேண்டும். இன்னும் ஸ்கூல்லலாம் இந்த கதை மாரல் ஸ்டோரி டெல்லிங்கில் இந்த மாதிரி கதைகளை சொல்லணும். ஏதோ அசோகர் வந்தார், போனார், மரம் நட்டாருங்கிறதோட பெட்டராக வாழ்வியல் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி கதைகளை எடுத்து சொல்லணும். இது கதை இல்லை, நிஜம்ங்கிறத உணர வைக்கணும். வாழ்வில் இதெல்லாம் கடைபிடிக்க வேண்டுங்கிறத சொல்லி செல்ல வேண்டும். நல்லதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.